Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
அதிகாரமிக்க பலமிக்க எடப்பாடி, ஒரு பெரிய கட்சியுடைய தலைமை பொறுப்புல எடப்பாடியினுடைய கருத்துக்கு மாறா செங்கோட்டையன் எதற்கெடுத்தாலும் பத்திரிகையாளர் சந்திக்கிற கே பி முனுசாமி இதை பத்தி வாயே திறக்கல. தானாக முன்வந்து வீடியோ வெளியிட்ட ஆர் பி உதயகுமார் அதை பத்தி பேசல. யாரு கூட பேச்சு நடத்துறீங்க, நடக்காத பேச்சுவார்த்தையை நடந்ததா சொல்றீங்கன்னா உங்களுக்கு என்ன துணிச்சல்? இதுதான் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய கேரக்டரா? ஆர் பி உதயகுமார் கேட்கணும்ல. போனவங்க ஆதரிக்கிறாங்க, போகாதவங்க எதிர்க்கிறாங்கல்ல. இங்க போகாதவங்கள தங்கமணி இருக்கிறார், அவர் பிஜேபி கூட்டணி எப்போதுமே ஆதரிப்பார். ஏன்னா இங்க நல்ல உறவுல இருக்கிறவர் தங்கமணி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இப்ப என்ன அவசரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? பல பேர் இதை கேட்கறாங்க. நான் சும்மா போற போக்குல சொல்ல, எத்தனை பேர்ட்ட நான் பேசுவேன்னு என்னை அறிந்தவர்களுக்கு தெரியும்.
அந்த பல பேர் யார்? இப்ப இரண்டாம் வட்டத்துல எஸ்பி வேலுமணி இவங்க எல்லாம் விரும்புறாங்க.
பல இரண்டாம் கட்ட முன்னாள் ஏன் அந்த நாலு பேர் தானா அண்ணா திமுக? அந்த நாலு பேர் தானா? எனக்கு பின்னால் வருகிறவர்கள் இந்த கட்சி இதே மாதிரி நடத்திட்டு போட்டோன்னு பின்னால் அடுத்து ஒரு மாற்றுத் தலைவர் வரப்போறாருங்கிறதை மறைமுகமா அதே பிரஸ் மீட்ல சொல்றார். என்ன நடந்திருக்குன்னா, இப்ப பிஜேபிக்கு பயந்துகிட்டு சம்பந்தமே இல்லாமல் அவசியமே இல்லாமல் நேரமே அதுக்கு இன்னும் வந்து சேரல, ஆனாலும் டெல்லிக்கு போய் கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வர்ற எடப்பாடி, அந்த அளவுக்கு துணிச்சலற்று இருக்கிற எடப்பாடி.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
டெல்லி பயணம் அப்படிங்கிறது இப்போ சகஜமாயிருச்சோ அப்படின்னு தோணுது. அதிமுகவில் இருந்து முதலில் இபிஎஸ் சென்றார், அதற்கு பிறகு அண்ணாமலை, அது பாஜகன்னு எடுத்துக்கலாம். இப்போ செங்கோட்டையன் தனியாக சென்றிருப்பது அப்படிங்கிறதே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கிறது. அப்போ அது என்ன காரணம்? அதை கேட்டால் இன்னொரு விஷயமும் நம்ம குறிப்பிடணும். இபிஎஸ் கிட்ட கேட்டால் தெரியாதுங்கிறார் அவருடைய பயணத்தை பற்றி.
அவரு இந்த சந்திப்பு நடக்க போது நல்லா தெரிஞ்சிருந்து கூட நான் யாரையும் சந்திக்க வரலன்னு சொன்னவர்கிட்ட நீங்க அதை தாண்டி உண்மைகளை இப்போ எதிர்பார்க்க முடியாது. அவ்வளோ கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டோம், நாங்கள் இத்தனை சீட் நிற்கிறோம், பிஜேபி இத்தனை சீட் நிற்கிறாங்கன்னு சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. இப்படி பிளாட்டன்ட்டாக அதை போய் மறுக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நான் பார்த்தேன். தமிழ்நாட்டில் நடக்கிற சில பிரச்சனைகளை மத்திய உள்துறை அமைச்சர் சந்திச்சு சொல்லலான்னு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தா அது கௌரவமாக போயிருந்திருக்கும்.
இங்கேருந்தே சொல்லிட்டு கிளம்பி இருக்கலாமோ?
அதனால் அங்கே போய் கேட்ட போது சொல்லியிருக்கலாம். அவர் சொல்லி யாரையும் சந்திக்கிற ஐடியா இல்லைன்னு சொன்ன அஞ்சாவது மணி நேரம் மூணு கார் மாதிரி போனதாக முதலமைச்சர் சொல்கிறார். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஆக மொத்தம் இந்த சந்திப்பு நிர்பந்திக்கப்பட்ட, வலியுறுத்தப்பட்ட, வர்றீங்களா இல்லையான்னு நாகரிகமாக கேட்கப்பட்ட சந்திப்பாக தான் நான் பார்க்குறேன். இதை நான் எதிர்பார்த்து தான் இருந்தேன். உங்களுக்கு கொடுத்த பேட்டிலே கூட நான் சொல்லியிருந்தேன், அண்ணா திமுகவை மையப்படுத்திய அரசியல் வரும் வாரங்களில் தொடங்கும்னு சொன்னது நான் இதையெல்லாம் மனசில் வச்சுதான். ஏன்னா பிஜேபியை எதிர்த்து கொண்டு எடப்பாடியால் அரசியல் செய்ய முடியாது. அதுக்கு ரெண்டு காரணம் சமீபத்திய ஊரறிஞ்ச காரணம்னு சொன்னால், ஒன்று இரட்டை இலை விவகாரம் உயிரோட்டமாக தேர்தல் ஆணையத்தில் இன்னைக்கு இருக்கிறது. ரெண்டாவது, அதே காலகட்டத்தில் அவருடைய சம்பந்தி வீட்டில் நடந்த ரெய்டு, அதன் தொடர்ச்சியான விசாரணைகள் இன்னைக்கும் நடந்துக்கிட்டு இருக்கு.
எதையும் செய்ய துணிகிற பிஜேபி மத்தியில் சகல பலத்தோடு அதிகாரத்தோடு ஆட்சியில் இருக்கிற போது அது எங்கே வந்து நிற்கும்ன்றது எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். இல்லாட்டி இந்த சட்டமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, வருகிற இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் கூட்டணி கிடையாது, எத்தனை தடவை தான் நான் உங்களுக்கு சொல்றதெல்லாம் கோபமாக உரிமையாக கலோக்கியலாக சொன்ன எடப்பாடி இன்னைக்கு ஆறு மாதம் கழிச்சு பேசிக்கலாம்னு பத்து நாள் முன்னாடி சொல்லிட்டு டெல்லிக்கு போய் அமித்ஷாவையே சந்திச்சுட்டு வந்துட்டார். எடப்பாடிக்கு ஏதேனும் சங்கடங்கள் வருகிற போதெல்லாம் ஓடோடி வந்து கருத்து சொல்கிற வீடியோக்கள் வெளியிடுகிற ஆர் பி உதயகுமார் ஒரு புது வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாட்டின் இரும்பு மனிதர் இந்தியாவின் இரும்பு மனிதரை போய் பார்த்தார். இது தமிழ்நாட்டுக்கு நல்ல செய்திதானே, வல்லபாய் பட்டேலை விட அல்லது அவருக்கிணையான வலுவான தலைவர் அப்படிலாம் புகழணும்னு அவசியம் இல்லை. ஒன்று படுத்தா ஒரே தான் படுத்துறது, எந்திரிச்சா நின்று கத்துறீங்க, அதை நம்பவும் மாட்டுறாங்க மக்கள். குறைஞ்சபட்சம் சின்ன சின்னதாக இஸ்லாமியர்கள் எடப்பாடி நம்ப ஆரம்பித்த சமயம்னு நான் சொல்லுவேன். நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு குறுகிய கால இடைவெளி இருந்தது. அவர் சொன்னதை நம்பலை, நம்புறதுக்கு நேரம் இல்லை. அதன் பிறகும் அவர் சில நிகழ்ச்சிகளில் பேசுகிற போது என்னை நம்புங்க, நான் பிஜேபி விட்டு வந்துட்டேன்னு சொன்னபோது நம்பி கொஞ்சம் போகலாமான்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் தமிழ்நாட்டு நலனுக்காக போய் பார்த்தோன்னு அவர் சொல்ல அந்த அமித்ஷாவை இவ்வளவு வானலாக புகழ்றாங்கன்னா அப்போ உள்ள ஏதோ நடந்திருக்குன்னு அரசியல் புரியாதவர்கள் கூட புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த சந்திப்பில் நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னா, நீங்கள் இதை இருபத்தி நாலுலேயே இந்த முடிவு எடுத்திருந்தீங்கன்னா வலுவான மத்திய அரசு இன்னும் கொஞ்சம் கூடுதலான வலுவோடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு அமித்ஷா சொல்லி, அப்போ நீங்கள் இப்போ வந்து சேர்ந்துட்டீங்க, அப்பவே சேர்ந்துருக்கலாமே.
அதே எடப்பாடி தானே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பு சொன்னாரு, பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னு சொல்லி பிரிந்து வந்து இவ்வளவு காலம் இருந்தாரு. அப்ப இவ்வளவு காலம் இருந்தவர் இப்போ போய் இருக்க முடியாதுங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதற்கான காரணம்?
அப்பயே எடப்பாடி சொன்னபோது பேரலா இன்னொன்று நடந்தது, அதையும் நம்ம மறந்துடக்கூடாது. எடப்பாடி தலைமையிலான அதிமுகவோடு கூட்டணி அமைந்தால் நான் தலைவர் பதவியை ராஜினாமா செய்வேன்னு உள் அரங்கத்தில் நடந்த கூட்டத்தில் தமிழ்நாடு பிஜேபி தலைவராக அப்போதும் இருந்த அண்ணாமலை சொன்னார். சொன்னதோடு நிற்கல, நான் இப்படி ஒரு தியரி ரெடி பண்ணியிருக்கேன், இந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா ஒர்க் அவுட் ஆகும், நம்ம தலைமையில் ஒரு அணி அமைப்போம், நாம கணிசமான இடங்களை வெல்ல முடியும்னு தேசிய தலைமைக்கு சொல்லி அவர்களை நம்ப வைத்து, அல்லது அது நல்ல விஷயம்தான், ஒரு லீடர்ஷிப் எடுக்கணும், நம்ம தலைமையில் ஒரு அணி அமையணும், நாம் ஒரு ஒரு இடம் ஜெயிச்சாலும் அது மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்னு அண்ணாமலைக்கு இருந்த நியாயமான அரசியல் எதிர்பார்ப்பு. அவருடைய அந்த கருத்தை பிஜேபி மேலிடம் ஏற்றுக்கொண்டதுனால தான் இவருடைய கருத்தை அப்படியே கண்டுக்காம விட்டாங்க. ஆனாலும் கூட தேர்தல் நெருங்க நெருங்க அவர்களுக்கு கிடைத்த தரவுகள் சரியா இல்லை, இங்கே மட்டும் இல்லை இந்திய அளவுலேயே முந்நூறு நானூறுலாம் வராது போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி கோயம்புத்தூருக்கு நிர்மலா சீதாராமன் வந்தபோது, தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு, வேட்புமனு தாக்கலுக்கு சில வாரம் முன்பு ஒரு சாமியாரை வச்சு அப்பையும் எடப்பாடிக்கு தூது விட்டாங்க, வாங்க அலையன்ஸ் நம்ம ஃபார்ம் பண்ணிக்கலான்னு. அப்போ காலம் கடந்து போச்சு. அந்த நேரத்தில் ஒரு முடிவை முடிவை மாற்றிருந்தாருன்னா குறைஞ்சபட்ச மரியாதை கூட எடப்பாடிக்கெல்லாம் போயிருந்துட்டு அவர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தார். அந்த ஸ்ட்ராங்கை நான் கேள்விப்படவே கேள்விப்படுத்தவே இல்லை, கேள்விக்கு உட்படுத்தவும் இல்லை. அதை நான் மதிக்கிறேன். நான் ஆச்சரியப்பட்டேன். தீர்மானத்தை நிறைவேற்றி பிஜேபி விட்டு வெளியில் வந்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். ஆனால் அப்படிலாம் வந்த பிறகும் கூட பிஜேபி எதிர்க்க மாட்டார்னா ஒரு ஒரு விஷயத்தையும் சொல்லிக்கிட்டே வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மௌனமாகவே இருந்தார். விமர்சிக்க வேண்டிய நேரத்தில் கூட பெருசாக விமர்சிக்கல. ரெண்டு இடத்த ஏதோ கண்டனம்னு ரெண்டு இடம் வார்த்தை விட்டாரே தவிர கடும் எதிர்ப்பை காட்ட வேண்டிய நேரத்தில் கூட அவர் காட்டாம தான் இருந்தார். இப்போ இந்த ரெய்டெல்லாம் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்தது. மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறதாலாம் சொல்றாங்க. எவ்வளோ தூரம் நடக்கு நமக்கு ஆதாரங்களை கையில் இல்லாமல் சொல்ல முடியல. பட் அதை மருந்து மறுத்து மறந்து தள்ளி போகவும் கடந்து போகவும் கூட நம்மளால முடியல. ஸோ அது ஒரு காரணம். யாருமே எதிர்பாராத நேரத்தில் இரட்டை இலை வழக்கை கொண்டு போய் அவங்க கையில் வச்சுக்கிட்டது இன்னொரு காரணம். தேர்தல் ஆணையங்கிறது பிஜேபி கையில் தானே மறைமுகமாக. அப்போ இதுக்கு மேலே நம்மளால் தனியாக இயங்க முடியாது அப்படின்ற அந்த முடிவுக்கு அவர் வந்துட்டதை தான் நான் பார்க்குறேன். விரும்பி அவர் பிஜேபியோட சேரணும்னு நினச்சதா நான் பார்க்கல. சட்டமன்றத்தில் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறனால எந்த பெரிய கட்சிக்கும் லாபம் இல்லை. அது திமுகவானாலும் சரி, அதிமுக நாலு சீட் அவங்க ஜெயிப்பாங்க, ஒரு பத்து இடத்துக்கு கூடுதலாக ஜெயிப்பாங்கிறதெல்லாம் வெற்றி கிடையாது. அது ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது. சரியா? தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய தயங்குகிற அல்லது தவறுகள் நடக்கும் போதெல்லாம், துரோகங்கள் நடக்கிற போதெல்லாம் அதை நியாயப்படுத்துகிற பிஜேபி இங்கே இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த கட்சி வளராது. அவர்களோடு இணைபவர்களும் அதனால பெரிய பலன் அடைய மாட்டாங்க. குறைஞ்சபட்சம் சட்டமன்ற தேர்தலில் இது மிக நிச்சயமா சொல்ல முடியும்.
இப்ப அதிமுக
நாடாளுமன்ற தேர்தலில் வர்ற போது அதனுடைய என்ன சொல்றது, அந்த உருவம் வடிவம் வேற மாதிரி, அந்த களமே வேற மாதிரி. மோடியா ராகுலான்னு கூட கேட்க முடியாத அளவுக்கு எதிரணி பலவீனமா இருந்த நேரத்துல இந்த ரிசல்ட்டும் நமக்கு அதை நிரூபிக்குது. ரெண்டு பேரோட அரித்மேட்டிக் கூட்டி பார்த்தா குறைஞ்சது பத்துல இருந்து பதிமூணு தொகுதிகள் அரித்மேட்டிக் படியே அவங்க ஜெயிக்கிறாங்க. கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சிருந்தா ஆறு மாசம் முன்னாடி அல்லது அந்த கூட்டணி உடையாமல் இருந்திருந்தா குறைஞ்சது பதினஞ்சு தொகுதி தாராளமாக அவங்க ஜெயிச்சிருப்பாங்க. நாற்பதுக்கு நாற்பதுங்கிற அந்த இது இல்லாம போயிருந்தது. இதைத்தான் அமித்ஷா அன்னைக்கு சுட்டி காமிச்சிருக்கிறார், நீங்க அப்போதே வந்திருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ கூட்டணி உறுதிப்படுத்திருக்காங்க. அவர் வலியுறுத்திய இன்னொரு விஷயம், ஒன்றுபட்ட அதிமுக. இந்த அதிமுகவால் பலன் இல்லைன்னு பிஜேபி நினைக்கிறாங்க. ஏன்னா இது ஏற்கனவே tested theory, proved theory. Edappadi தலைமையிலான அதிமுகவால் வெற்றியை ஈட்டித்தர முடியவில்லை, அவர்களாலும் வெற்றி பெற முடியவில்லை, அவர்கள் தலைமை வகிக்கிற அணிக்கும் வெற்றியை தேடித்தர முடியலைங்கிற ரெண்டு தேர்தல் அனுபவம் அவங்களுக்கு இருக்கிறதுனால இந்த முறை பல மாதங்களுக்கு முன்பே பிஜேபி அந்த புள்ளிக்கு வந்துட்டதா நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன். ஒன்றுபட்ட அதிமுக வேணும், அதோடு நாம கூட்டணி வைக்கணும், அந்த அணி தான் வலுவான திமுகவை எதிர்க்க முடியும், வீழ்த்த முடியுன்ற ஒரு புள்ளிக்கு அவங்க வந்ததுனால தான் இந்த அழைப்புகள் நடந்திருக்கிறதா நான் பார்க்குறேன்.
இல்லை, இப்போ நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு இரட்டை இலை சின்ன வழக்கு இப்போ தேர்தல் ஆணையத்தில் இருக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி ரெய்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வருங்கிறது தெரியும்ல இபிஎஸ் அவர்களுக்கு முன்பே தெரியும்ல. எப்படியும் நம்ம கூட்டணி பாஜகவுடன் வேண்டான்னு சொன்னால் நெருக்கடிகள் வரும் அப்படிங்கிறது ஒரு அரசியல்வாதியாக அவருக்கு தெரியும்.
தெரியும். தெரிஞ்சது மட்டும் இல்லை, தலைமை கழகத்துல அந்த தீர்மானத்தை எழுதுறாங்க, வாசகத்தை எழுதுறாங்க.
தெரிஞ்சும்
இந்த மாதிரி இந்த சூழல்னால நாங்கள் கூட்டணியை விட்டு விலகுறோம் அப்படின்னு சொல்லி தீர்மானத்தை நிறைவேற்றிட்டு அந்த கூட்டத்தில் அவர் பேசுறார் எடப்பாடி. இந்த முடிவு எடுக்கிறனால என்ன விலை வரும்னு எனக்கு தெரியும், வழக்குகள் வரும், அதை சந்திக்க நான் தயார்னு சொன்னார். நீங்களும் தயாரா இருங்கன்னு சில முன்னாள் அமைச்சர்கள் அவங்கள குறி வச்சா நாலு பேர் பத்து பேர் தான் வைக்க முடியும். அந்த வார்த்தையை சொன்னபோது நிஜமாவே ஒரு தலைவர் சொல்ல வேண்டிய வார்த்தையாக தான் நான் பார்த்தேன். ஆனால் அந்த வார்த்தை ஒரு வசனம் மாறிதாங்கிறத இன்னைக்கு அதை நிரூபிச்சிருச்சு. அந்த துணிச்சல் நீண்ட காலத்துக்கு அவர்கிட்ட நீடிச்சு இருக்க முடியல. வழக்கினுடைய வீரியம் அந்த அளவுக்கு போயிருக்கலாம், நமக்கு தெரியாது. பிஜேபி இந்த ஜென்மத்தில் அதை கண்ணிலையும் காட்ட மாட்டாங்க. அப்படி திரைக்கு பின்னால் வச்சிருந்தே அவங்ககிட்ட கூட்டி வரவழைச்சு இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நீங்கள் இப்படி ஒத்துக்கலன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு மிரட்டுறதுக்கு தான் பயன். ஸோ அந்த துணிச்சல் கலந்த வார்த்தைகள் எடப்பாடியிடம் நீண்ட காலம் நீடிக்கலைங்கிறத அந்த டெல்லி பயணம் நமக்கு உணர்த்து. ஏன்னா அதிமுகலே பல பேருக்கு இது பிடிக்கல.
இப்போ என்ன அவசரம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போய் கூட்டணியை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு? பல பேர் இதை கேட்குறாங்க. நான் சும்மா போகிற போக்குல சொல்ல, எத்தனை பேர்கிட்ட நான் பேசுவேன்னு என்னை அறிந்தவர்களுக்கு தெரியும்.
அந்த பல பேர் யார்? இப்ப இரண்டாம் வட்டத்துல எஸ்பி வேலுமணி இவங்க எல்லாம் விரும்புறாங்க.
பல இரண்டாம் கட்ட முன்னாள் ஏன் அந்த நாலு பேர் தானா அதிமுக? அந்த நாலு பேர் தானா? அங்கே போய் அங்கே போய் நின்ன அந்த அங்கே போய் நின்ன அந்த அஞ்சு பேர் ஆறு பேர்ல சி வி சண்முகம் ஒருத்தர்.
வேற யாரு? அந்த பல பேர் யாரு?
பிஜேபியோடு கூட்டணி வைத்ததால் தான் நாம் ஆட்சியை இழந்தோம்னு சொன்னவர் சி வி சண்முகம். பொது மேடையில், பூட்டி அறைகளுக்குள் அல்ல, செயல் வீரர்கள் கூட்டத்தில் பேசுகிறார். தேர்தலுக்கு பிறகு பிஜேபியோட கூட்டணி வச்சனால தான் தோத்துட்டோம். ஜெயக்குமார் ப்ரெஸ் மீட் அப்பப்போ பாப்பார், ஒரு சத்தத்தையே காணோம். தப்பா சொல்லலை, அவங்களுக்குலாம் உள்ளூரை இப்போ என்ன அவசியம் வந்துச்சுன்னு ஒன்று இருக்குது. இதை எப்படி நம்ம சமாளிக்க ஜஸ்டிஃபை பண்ணணும்ல பொதுமக்கள் மத்தியில், எப்படி கன்வின்ஸ் பண்ணுறது? அவங்க தயக்கம் இருக்குல்ல. அப்போ இது இரண்டாம் கட்ட தலைவருடைய மனநிலை. போனவங்க ஆதரிக்கிறாங்க, போகாதவங்க எதிர்க்கிறாங்கல்ல. இங்கே போகாதவங்கள தங்கமணி இருக்கிறார், அவர் பிஜேபி கூட்டணி எப்போதுமே ஆதரிப்பார். ஏன்னா இங்கே நல்ல உறவுல இருக்கிறவர் தங்கமணி. செங்கோட்டையன் போகலை, தனியாக போய் ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போகிற அளவுக்கு அவர் பிஜேபியோட உறவு வச்சுட்டு இருக்கிறார். ஸோ அது ஒரு காரணம் அல்ல. இந்த உணர்வுகள் கலந்து தான் இருக்கும். ஆனால் அதிமுக தொண்டர்கள் என்ன நினைப்பாங்கிறத அப்போ நம்ம கவனிக்க வேண்டியது. எதுவுமே நடக்கலை, நம்ம கட்சியை உடைச்சவங்க பிஜேபி, அவர்களை நம்பிக்கிட்டு இப்போ போக வேண்டிய அவசியம் என்ன? அப்போ கட்சியை கொண்டு போய் அடகு வைக்கிறாராங்கிற அளவுக்கெல்லாம் கீழே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உணர்வு எப்போ தெரியுமா மாறும்? அப்படி கட்சியை உடைத்த பிஜேபியை இந்த கட்சியை ஒற்றுமைப்படுத்துறதுக்கு ஒரு வேலை பண்ணாங்கன்னா தொண்டர்கள் அதை ஏற்றுப்பாங்க. சரி, அவங்க உடைச்சாங்க, சேர்த்துட்டாங்க, சரி அவர் ஒரு பக்கம் கூட்டணியில் இருந்துட்டு போட்டுன்னு ஒரு சமாதானம் அடைகிற சூழல் அப்போ வரும். அது நடக்காது, நான் நடக்க விட மாட்டேன்னு எடப்பாடி உறுதியோடு இருந்து பிஜேபியோட போய் கூட்டணி வச்சாருன்னா ஒரு துளி கூட பிரயோஜனம் இல்லை, பிஜேபிக்கும் இல்லை, அதிமுகவுக்கும் இல்லை.
ஆனா திரும்பி டெல்லிக்கு போயிட்டு திரும்பி வந்ததற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசும்போது அவர் சொல்றது என்ன, ஓபிஎஸ் இணைவாரா அப்படின்னு கேட்டா பிரிஞ்சது பிரிஞ்சதுதான் அப்படிங்கிறார். அப்ப பாஜகவுடன் கூட்டணி அப்படிங்கிறது கூட அவர் கொஞ்சம் இறங்கலாமே தவிர ஓபிஎஸ்ஐ இணைத்துக் கொள்வதற்கு அவர் தயாராக இல்லை.
ஆ அந்த மன உறுதியினுடைய விளைவு தான் செங்கோட்டையனுக்கு போனை போட்டு நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்டது. இன்றைக்கும் திருப்பி போகிறதா ஒரு தகவல் இருக்குது. சரியா? அப்போ என்னன்னா அவங்க ஆல்டர்னேட் ஒன்று யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை ஒப்புக்கொண்டு செயல்படுத்த ஒத்துழைத்தால் எடப்பாடி இதே இடத்தில் இதே கௌரவத்தோடு இதே பதவியோடு தொடர்வார். ஏற்க மறுத்தால், தடையாக இருந்தால் அவருக்கு தகுந்த பாடம் புகட்டப்படும் பிஜேபி பாஷையில் அப்படிங்கிறத நமக்கு கிடைக்கிற தகவல். அப்போது அவருக்கு பதிலாக செங்கோட்டையனை வச்சு ஏதோ செய்ய போகிறாங்களோ, என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் எனக்கு சொல்ல தெரியாது, நான் ஒன்றும் கிராஃப் போட முடியாது. ஏதோ நடக்குதுன்னு மட்டும் நம்ம ஸ்மெல் பண்ண முடியும். செங்கோட்டையனுடைய மௌனமும் வெளிப்படையான இந்த பயணங்களும் நமக்கு அதைத்தான் உணர்த்துதுன்னு நான் பார்க்குறேன்.
இல்ல, அப்ப செங்கோட்டையன் அப்படிங்கிற அந்த ஒரு தனிப்பட்ட நபர், அவருக்கு பின்னணியில என்ன ஆதரவு இருக்கு, இதெல்லாம் இப்போ பேசு பொருள் கிடையாது. ஆனா அவரை மட்டும் சும்மா அவரை வச்சு வச்சு ஒரு பூச்சாண்டி காட்டுற வேலையா, இபிஎஸ்க்கு பூச்சாண்டி காட்டுற வேலையை பாஜக பண்றாங்களா?
இல்லை, அப்படி இல்லை. செங்கோட்டையன் யாரோ அங்கிட்டு ஒரு வேளாண்டி பாளையத்தில் ஒரு ஒன்பதாவது வட்டச்செயலாளர் இல்லை, அந்த கிளைச்செயலாளர் இல்லை, எம்ஜிஆர் காலத்திலேயே அரசியலுக்கு வந்து அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டு ஜெயலலிதாவால் அடையாளப்படுத்தப்பட்டு அங்கீகாரப்படுத்தப்பட்டு இன்னைக்கும் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களால் மதிக்கப்படுகிற தலைவர்கள் அவர் பிரதானமானவங்கிறதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸோ யாரோ ஒரு தனிநபர் அல்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ இவ்வளவு பிடிவாதம் பிடிக்கிற எடப்பாடிக்கு யாரை வச்சு நம்ம பண்ணலாம்? அதில் கம்யூனல் ஈக்குவேஷன் இருக்கு, குவாலிஃபிகேஷன் இருக்கு, விசுவாசத்தில் எந்த வகையிலையும் குறைந்தவர் அல்ல எடப்பாடிக்கு செங்கோட்டையன். இதையெல்லாம் கணக்கு போட்டு தான் அவரை வச்சு ஏதாவது செய்யலாமான்னு. இப்போ என்ன செய்ய போறாங்கன்னு தெரிஞ்சுதான் நல்ல சாய்ஸா கெட்ட சாய்ஸா நம்ம ஒரு முடிவுக்கு வர முடியும். எப்படி செய்ய போறாங்கிறதையும் நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஆனா நீங்க தனிநபர் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அந்த அத்திக்கடவு அவிநாசி அந்த விழாவில தான் இந்த உரசலே வந்தது இபிஎஸ்க்கும் செங்கோட்டையன் அவர்களுக்கும்.
அது ஒரு காரணம் தான். உள்ளுக்குள்ள நீர் பூத்த நெருப்பா பல காலமாகவே அது இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா அந்த ஆறு பேர் போய் சந்திச்சாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அதில் செங்கோட்டையன் ஒருத்தர் கட்சி நலனுக்காக சொல்றதை இவர் ஏற்க மறுக்கிறாருங்கிற கோபம் அவருக்கு இருக்கு.
அதே சமயம் இவர் இந்த மாதிரி போர்க்கொடி உயர்த்தணும்னு ஒரு பத்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள் செங்கோட்டையன் பக்கம் ஒரு அணி திரண்டு இருந்தா இன்னமும் இபிஎஸ்க்கான ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரி இருந்திருக்குமோ?
இது இன்னொரு கட்சியை பிளவுபடுத்துறதுக்கு நீங்க ஒரு ஐடியா கொடுக்குறீங்க.
இவ்வளவு பத்து பேர் வந்தா பிளவுபடுத்த முடியுமா?
எல்லாரும் இவ்வளவு பாடுபடுறத இந்த கட்சியை ஒண்ணுபடுத்தணுங்கிறதுக்கு தான் எல்லாரும் பாடுபடுறாங்களே தவிர இன்னொரு பிளவுக்கு துணை போகிறவர் அல்ல செங்கோட்டையன்.
இல்ல, அந்த பிளவுக்கான அந்த பலன் இருக்கு. அப்ப ஓபிஎஸ் தர்ம யுத்தம்னு வந்து தனியா உட்கார்ந்தா கூட அதற்கு பிறகு அவருக்கான ஆதரவு வளையம் பெருகுச்சுல்ல, அப்பதான் அவர் ஒரு தனி ஃபேக்டரா கணக்கில் எடுத்துக்கிட்டப்பட்டார்.
ஆமா,
அதே மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் இந்த போர்க்கொடி உயர்த்தணும்னா அவருக்கான ஆதரவு வளையம் இருந்தாலே நீங்க வந்து கம்பேர் பண்ண முடியும்.
முக்கியமான வேறுபாட்டை நீங்க புரிஞ்சுக்கணும். ஓபிஎஸ்ஸை கூப்பிட்டு நீங்க தர்மயுத்தம் இருங்கன்னு பிஜேபி குருமூர்த்தி மூலமாக சொன்னபோது பிஜேபியினுடைய பிரதான நோக்கம் அண்ணா திமுகவை உடைப்பது. ஆனால் இன்னைக்கு செங்கோட்டையனை டெல்லிக்கு வரவழைச்சு பேசுறது எல்லாமே ஒன்றுபட்ட அண்ணா திமுகவை உருவாக்குவதற்கு என்ன மாதிரி பண்ணலாங்கிற டிஸ்கஷனுக்கு. அன்னைக்கு கட்சியை உடைக்கிறதுக்கு ஓபிஎஸ்ஸை பயன்படுத்தினாங்க, இன்னைக்கு கட்சியை ஒற்றுமை செங்கோட்டையனை பயன்படுத்துறாங்களோன்னு ஒரு ஒரு யூகம் இருக்கு, அவ்வளவுதான்.
இல்ல, நீங்க தானே சொல்றீங்க இபிஎஸ் ஒத்து வந்தா இபிஎஸ், இல்லைன்னா செங்கோட்டையனை வச்சு அதை வந்து அடுத்த கட்ட நகர்த்துறாங்கங்கும் போது இங்க ஒன்றுபடுறது எங்க வருது?
ரெண்டுக்கும் வித்தியாசமானது இல்ல. அதனாலதான் இல்லை, அதைத்தான் நான் சொல்றேன், எப்படி பண்றாங்கன்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும்னு நான் சொன்னேன். நாமளே இன்னைக்கு எல்லாத்தையும் உட்காந்து கணக்கு போட்டு இதை இங்கே வச்சுக்கோ இங்கே வச்சுக்கோ இவர் இந்த பதவி கொடுன்னு சொல்ல முடியாது. அப்படி ஒதுக்கப்படுகிற எடப்பாடி என்ன செய்ய போறாருன்னு நம்ம பார்க்கணும். அவர் தலைமையில் ஒரு அணி அமைஞ்சா அதுக்கு பேர் ஒன்றுபட்ட அதிமுக அல்ல. அவரும் ஒரு வலுவான அணியாக தான் இருப்பார். அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்ப்பது அந்த மாதிரி அணிகளாக பிரிவது அல்ல. பிரிந்து கிடக்கிற அணிகளை சேர்க்கணும் தான் அவன் ஆசைப்படுறானே தவிர இன்னொரு அணி உருவாகணுங்கிறத அவன் விரும்பவே இல்லை. அது எடப்பாடியா செங்கோட்டையனாங்கிற பற்றிலாம் அவனுக்கு கவலையே கிடையாது. தினகரனா ஓபிஎஸ்ஆ கட்சி நல்லா இருக்கணும், அந்த புள்ளியில தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர அப்போ அப்படி பிஜேபி எந்த மாதிரி முடிவெடுக்கிறாங்க, அது எப்படி அமல்படுத்துறாங்க, அந்த அமல்படுத்தப்பட்ட பிறகு எடப்பாடியின் நிலைமை என்ன, அவருடைய மனநிலை என்ன, இப்ப பிஜேபிக்கு பயந்துகிட்டு சம்பந்தமே இல்லாமல், அவசியமே இல்லாமல், நேரமே அதுக்கு இன்னும் வந்து சேரல, ஆனாலும் டெல்லிக்கு போய் கூட்டணி உறுதிப்படுத்திட்டு வர்ற எடப்பாடி, அந்த அளவுக்கு துணிச்சலற்று இருக்கிற எடப்பாடி நாளைக்கு ஏதோ ஒரு காய்நகர்த்தல் மூலமா பிஜேபி ஒரு விஷயத்தை செஞ்சுட்டாங்கன்னா அந்த பிஜேபி எதிர்க்க துணிச்சல் உள்ளவராக மாறுவார்னு நான் பார்க்கல.
இப்போ இந்த கூட்டணி அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போ எல்லா இடத்துலையும் பாஜகவுக்கு வளைந்து கொடுத்து விடுவாரா இபிஎஸ் அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு கேள்வி அடுத்தடுத்து வரும். ஆனா சட்டப்பேரவையில இந்த வகுப்பு வாரிய மசோதா அந்த தீர்மானத்துக்கு, தனி தீர்மானத்திற்கு ஆதரவு கொடுத்தார். சட்ட திருத்த மசோதாவுக்கு அதிமுக, பாஜக எதிர்ப்பு, அதிமுக ஆதரவு. அப்ப எந்த இடத்திலும் நாங்க வந்து விட்டு கொடுக்க மாட்டோம் எங்களுடைய கொள்கையை அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு நகர்ந்து போறாங்களா?
இன்னொன்னு சொல்லட்டுமா, பிஜேபி எதிர்க்கிற துணிச்சல் எடப்பாடிக்கு வரவே வராதுன்னு நான் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கேன்ல. அந்த மனநிலையில் அவர் தொடர்ந்து இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிற போது கூட அடிப்படை கொள்கையில் அவர் கைவிட்டாருன்னு நான் சொல்லவே மாட்டேன். அவர் மீது ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம் உட்கட்சி ரீதியா. நீட் தேர்வு வேண்டாங்க, சரி ஆமாங்க இனிமேல் நீட் தேர்வு வேண்டாங்க, திருப்பி கொண்டு வந்து இப்படி இருக்கட்டுங்க, அது அவசியமாக தான் படுது எனக்கு, நல்லா தான் சொல்கிறாங்கன்னா அவர் மாற்றிக்கிடலை. இடஒதுக்கீடு உங்கள் இஷ்டத்துக்கு பண்ணிக்கோங்க, மறு சீரமைப்பா பத்து தொகுதி குறையுதா ஒரு அஞ்சு குறைச்சிக்கோங்க, அப்படி இல்லாமல் எடப்பாடி இறங்கி போவார்லாம் நான் நினைக்கல. அந்த அளவுக்கு அரசியல் புரியாதவரோ அல்லது தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ துரோகம் செய்கிறாரோ நான் அவர் ஒரு காலமும் நினைக்க மாட்டேன். அதிமுகவுடைய அடிப்படை கொள்கையில் அவர் ஒரு காலமும் விட்டு கொடுத்ததில்லை.
இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இது உறுதியாகி விட்டதுன்னு எடுத்துக்கலாமா? ஏன்னா இன்று வரை இபிஎஸ் அதை பற்றி வாய் திறக்கவில்லை. ஏற்கனவே நமக்கு ஒரு அனுபவமும் இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முன்பு இவர் டெல்லி போனார், மோடி அவர்களுடைய வலது பக்கம் இருந்தார், பெரிய தலைவராக இருந்தார். அதற்கு பிறகு வந்து கூட்டணி முறிவு. இன்ன வரைக்கும் இவர் வாய் திறக்கலை. இப்ப நாளை அந்த தேர்தல் நெருங்கக்கூடிய சூழலில் வேற அதிமுக பிளஸ் தவெக விஜயுடைய தமிழக வெற்றி இந்த மாதிரியான ஒரு முடிவையும் அவர் எடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, அதுக்கு அதுக்கெல்லாம் என்ன காலம் இருக்கு, எதையும் மறுக்க முடியாது. இப்போ நான் ஏன் ஒரு மறு இந்த மௌனமே இன்னொன்னையும் நம்ம யூகம் பண்ண வைக்குது. முதல் நாள் எதையும் ஒத்துக்க மறுத்தார், நான் சும்மா கட்சி ஆஃபீஸை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொன்னார். அடுத்த நாள் அமித்ஷாவை பார்த்தேன், தமிழ்நாட்டு நலன்களுக்காக சில கோரிக்கைகளை வச்சு அங்கே நடக்கிற அக்கிரமங்களை சொன்னேன், போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது, டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருக்குன்னு எடுத்து சொன்னேன்னார். உண்மைதான், அதையும் கூட சொல்லிருக்கலாம், ஒரு பெட்டிஷன் கூட கையில் கொடுத்துருக்கலாம். அப்படிலாம் சொல்லிட்டு அவர் வீட்டை விட்டு வெளியே போன அரை மணி நேரத்தில் அமித்ஷா அவர் ட்விட்டு போடுறார், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் இருபத்தி ஆறுலங்கிறார். எதை மனசுல வச்சு போட்டிருப்பாருங்கிறத யா அரசியல் சாதாரணமாக தெரிஞ்சவன், அது கூட புரியாதவன் கூட புரிஞ்சுக்குவான். இவங்க பார்த்துட்டு போறாங்க, ஆட்சி அமைக்க இருபத்தாறுல என்டிஏ கூட்டணின்னு போடுறாரு, அப்போ சரி அது கூட யூகம் பண்ணி தாங்க புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லலாம். ரெண்டு நாள் முன்னாடி ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில பேசுறார், அண்ணா திமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தை நடக்கிறது அப்படின்னு ரொம்ப தெளிவா பேசுறார். எதற்கெடுத்தாலும் பத்திரிகையாளர் சந்திக்கிற கே பி முனுசாமி இதை பத்தி வாயே திறக்கல, வேற யாரை பத்தி நான் பேச மாட்டேன். தானாக முன்வந்து வீடியோ வெளியிட்ட ஆர் பி உதயகுமார் அதை பத்தி பேசல. யாரு கூட பேச்சு நடத்துறீங்க, நடக்காத பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்றீங்களா, உங்களுக்கு என்ன துணிச்சல்? இதுதான் சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய கேரக்டரா ஆர் பி உதயகுமார் கேட்கணும்ல.
ஏன் மௌனமா இருக்கீங்க? இந்த ரெண்டு பேரோடுங்க கட்சியின் தலைமை பொறுப்பு இருக்கிற எடப்பாடி கேட்கணுமா இல்லையா? நான் உங்களிடம் பேச்சு நடத்தாத போது பிஜேபி அதிமுக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அதிமுகவில் யார் அதிகாரம் கொடுத்தது? எந்த நபருக்கு நான் அதிகாரம் கொடுத்திருக்கேன்? உங்களோடு பேச்சு நடத்திய நபர் யார்? கேட்கணுமா இல்லையா? ஏன் மௌனம்? இதை வச்சுதான் நான் சொல்றேன் அது உறுதியாயிடுச்சுன்னு. ஒருத்தர் சொல்லிக்கிட்டு யாரையோ ஒருத்தர் சொல்லலை, ஏதோ புதுசா முளைச்ச கட்சியை லெட்டர் பேடு கட்சியை சொல்லலை. இன்னைக்கு அதிமுக பெரிய இயக்கம் தான், நான் அதை மறுக்கவே மாட்டேன். பலவீனப்பட்டு போயிருக்கலாம். அந்த அதிமுக தலைமை பொறுப்புல இருக்கிற எடப்பாடி இந்த நிமிஷம் வரைக்கும் மௌனம் காக்குறார். நீங்க சொல்ற மௌனத்தை நான் நெகட்டிவா தான் எடுத்துக்குவேன், பாசிட்டிவா எடுத்துக்க மாட்டேன். வாயை திறந்து சொல்லியிருக்கணும். யாருக்கிட்ட பேச்சு நடத்துனீங்க? உங்கள்கிட்ட நான் கூட்டணி பத்தி பேசுனேன்னா எதுக்காக இப்படி பேசுறீங்க? கேட்கணுமா இல்லையா? அந்த ட்விட்டு போட்டதுக்கு அவர் ஏன் போட்டார்னு எனக்கு தெரியலன்னார். நிஜம்தான், எதை மனசுல வச்சு போட்டார்னு யூகம் தான் பண்ணலாமே தவிர அறுதிட்டு சொல்ல முடியாது. ஆனா அந்த டெலிவிஷன் நிகழ்ச்சி ஓப்பன் மேடையில அதிமுகவோட பேச்சு நடக்கிறதுன்னு சொல்றார். யாருக்கிட்ட சார் நடத்துனீங்கன்னு கேட்கணுமா கூடாதா? எதுக்காக இந்த பதுங்கல்? இப்ப புரியுதுங்களா? பிஜேபிக்கு எதிராக பேசுகிற துணிச்சல் எடப்பாடிக்கு வரவே வராது.
அதே சமயம் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு தருவதாக ஒரு பேச்சு வருது. இப்ப செங்கோட்டையன் உயிருக்கு என்ன ஆபத்து, அவருக்கு எது ஒய் அவருக்கு எதுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு சிபிஐ முத்தரசன் அவர்கள் கூட கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப இது எதற்காக?
இல்லை, இது அரசியல் புரசலா இருக்கும் முதல்ல கொடுத்து முடிக்கட்டும். அப்படி கொடுத்திருந்தா யாராலும் எந்த தனிநபராலும் அல்லது ஒரு சிலரால் அவருக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறது ஒரு காரணமா இருக்கலாம். அது அரசியல் ரீதியாக விமர்சிக்கிறதோ கிண்டல் பண்றதோ தனி. ஒரு தனிநபருடைய உயிரை பாதுகாக்கிறத யாரும் கொச்சைப்படுத்த மாட்டாங்க. விஜய்க்கு கொடுத்ததிலே கூட நீ இவ்வளவு நேர்மையான அரசியல், நான் மாற்று அரசியல், புது அரசியல்னு சொல்ற விஜய் இனி என்னான்னு லெட்டர் கொடுத்தீங்க, அதுக்கு மத்திய அரசு இதை ஒப்புதல் கொடுத்து இந்த பாதுகாப்பு கொடுத்தாங்கன்னு கேளுங்கன்றதுக்கு விஜய் கிட்ட இருந்து இது வரைக்கும் பதிலே இல்லை. செங்கோட்டையனுக்கு ஏன் கொடுக்குறாங்கிறது அரசியல் புரிஞ்சவங்களுக்கு புரியும். ஓபிஎஸ் கொண்டு கொடுத்தாங்க, அவங்களுக்கு யாரெல்லாம் ஒத்துழைக்கிறார்களோ அவர்களை பாதுகாக்கணும்னு நினைப்பாங்க. அன்னைக்கு கொஞ்சம் வேற ஆங்கிள் யோசிச்சு பார்ப்போம், எதுவும் அப்படி நடந்துடா தமிழ்நாடு இன்னும் அந்த அளவுக்கு கெட்டு போயிடல. ஒரு எதிர்நிலை ஆட்சியில் இருக்கிறவருடைய ஒரு அதிகாரமிக்கவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்தை ஓபிஎஸ் எடுக்கிற போது அவரை பாதுகாக்கணுங்கிற ஒரு கடமை இருக்கலாம். இப்போ அதுபோல அதிகாரமிக்க பலமிக்க எடப்பாடி, ஒரு பெரிய கட்சியுடைய தலைமை பொறுப்புக்கு எடப்பாடியினுடைய கருத்துக்கு மாறா செங்கோட்டையன் பேச ஆரம்பிச்சாங்க. அதனால ஒரு சிலரால் அவருக்கு பாதுகாப்பு குறைவு ஏற்படலாம்னு நினைச்சா கொடுத்தா தப்பு இல்லை. ஆனா யார் ஓடோடி வந்து கொடுக்குறாங்கிறதான் கவனிக்க தகுந்த விஷயம். பிஜேபியோடு கொஞ்சம் அனுசரணையா இருக்கிறார், அவங்க கிட்ட அதிகாரம் இருக்கு, கொடுக்குறாங்க.
இன்னொரு பக்கம் அண்ணாமலை அவர்கள் அவருடைய டெல்லி பயணம் இபிஎஸ் போயிட்டு வந்ததுக்கா பிறகு இவர் செல்கிறார். ஆனா இப்ப அதற்கான விளக்கம் என்ன சொல்றாருன்னா, உரிய முறையில தமிழ்நாட்டு அரசியலை எடுத்து சொல்ல வேண்டியது என் கடமை, அது மாதிரி சொல்லிட்டு வந்தேன், அப்போதான் சரியான முடிவை டெல்லி தலைமை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதுக்கப்புறம் ரெண்டு வரி சொன்னாரு, நான் ஒரு தொண்டனாக இருந்து செயல்படவும் தயாராக இருக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்கள் புரிஞ்சுக்கங்கண்ணே அப்படின்னு ஏற்ற மாதிரி சொல்கிறார். எனக்கு பின்னால் வருகிறவர்கள் இந்த கட்சி இதே மாதிரி நடத்திட்டு போட்டோன்னு பின்னால் அடுத்து ஒரு மாற்றுத் தலைவர் வரப்போறாருங்கிறதே மறைமுகமாக அதே ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார். என்ன நடந்திருக்குன்னா, இந்த எடப்பாடி அமித்ஷா சந்திப்பிலேயே இந்த கூட்டணி முறிவுக்கு தொடக்க புள்ளி போட்டது அண்ணாமலையினுடைய துடுக்குத்தனம்னு நான் சொல்லியிருக்கேன். ஜெயலலிதாவை, எம்ஜிஆரை, அண்ணாவை கடுமையாக வார்த்தைகளால் விமர்சித்தார். அது அதிமுக தொண்டர்களை புண்படுத்திச்சு. கண்ணு கட்டிய தூரத்தில் நாடாளுமன்ற தேர்தலை வச்சுக்கிட்டு இப்படி செய்கிறது தவறு அப்படின்னு தான் எடப்பாடி நாலு பேர் அனுப்பிச்சு விட்டு சொன்னார். அவரை கண்டிச்சு வைங்கன்னு சொன்னார். ஆனால் பிஜேபி கண்டிக்கல. அதன் காரணமாக தான் அவர் அந்த தீர்மானத்தை போட்டு வெளியே வந்தார். என்னை போன்றவர்களே அதை ஆச்சரியத்தோடு ரசித்தோம், பாராட்டினோம். அதிமுக தொண்டர்களுக்கும் ஒருவித சந்தோஷம் வந்துச்சு. ஆனால் அவசரப்பட்டு அண்ணன் இதை வேற மாதிரி ஹேண்டில் பண்ணிருக்கணும்னு தான் நினைச்சாங்க. ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் வலுவான கட்சி பிஜேபி, நாடாளுமன்ற தேர்தல்னு மனசுல வச்சா அதை விட்டுட்டு வராரு. ஆனாலும் மெகா கூட்டணி அமைப்பை கவலைப்படாதீங்கன்னு சொன்னபோது நம்புனாங்க. அது நடக்காத போதான் தேர்தலுக்கு முன்பாகவே அவர் சோர்ந்து போயிட்டாங்க. அப்போ அந்த கூட்டணி உடைவதற்கு முக்கிய காரணமாக இருந்த அண்ணாமலை மீண்டும் கட்சி தலைவராக தொடர போறாருன்னு செய்தி இருக்கிற போது நாங்கள் எப்படி உங்களோட கூட்டணி வச்சுக்கிறதுன்னு ஒரு வா கருத்தை எடப்பாடி அவரோட போனவர்கள் முன் வச்சிருக்கலாம் அமித்ஷா கிட்ட. அதை நான் பார்த்துக்கிறேன்னு கூட அவர் சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். ஒரு யூகம் கலந்த வார்த்தைகள் தான் அதெல்லாம். அப்போ அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி வந்தார் போனார், கூட்டணிக்கு ஒத்துக்கிட்டாரு, நீங்கள் இருந்தால் கொஞ்சம் சங்கடமாக இருக்குமே, அதனால் உங்களை மாற்றிட்டு அப்படின்னு கூட ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கலாம். ஏன்னா நிஜமாகவே அந்த மாற்றம் வர வேண்டிய நேரம் வந்திருக்கு. ஒன்று அவரை தொடர செய்யலாமா, இல்லை அவரே வான்னு வேட்புமனு தாக்கலை இனிமேல் தான் தொடங்க போகுது. தமிழ்நாடு பிஜேபியினுடைய தலைவர் பதவிக்கு வேட்புமனு தாக்கல் இனிமேல் தான் தொடங்க போகுது. அப்போ இவர் வேட்புமனு தாக்கல் பண்ணலாமா வேணாமான்னு முடிவெடுக்கிற அதிகாரம் ரியலாக அமித்ஷா கிட்ட இருக்கு, மோடி கிட்ட இருக்கு. கட்சி தலைவர் யாரோ ஒருத்தர்னு வச்சுப்போம், இவங்க தான் முடிவு பண்றாங்க. அப்போ அதை கூப்பிட்டு சில கருத்துக்களை சொல்லியிருக்கலாம். அண்ணாமலையினுடைய விரக்தி கலந்த வார்த்தைகளை பார்த்தா கொஞ்சம் ஒதுங்கி இருங்க, உங்களுக்கு வேற அசைன்மெண்ட் தர்றன்னு கூட சொல்லியிருக்கலாமோன்னு தோணும். ஏன்னா அவர் வெளிப்படையாகவே சில வார்த்தைகளை விட்டுட்டார். நான் தொண்டனா இருந்து செயல்படவும் தயாராகிட்டேன், என்னால் எதுவும் பாதிக்கக்கூடாது, கட்சி நலன் தான் முக்கியம், நான் தடையாக இருப்பேன்னு எடப்பாடி நினைச்சாருன்னா நான் ஒதுங்கிக்கிற ஒரு கூட்டணிக்கு வரட்டுன்ற அந்த அர்த்தமும் அதில் பொதிஞ்சு இருக்கு. அதுவும் ஒரு காரணம் தான் பார்க்குறேன். அண்ணாமலையினுடைய விசிட், நயினார் நாகேந்திரனும் அங்கே தான் டெல்லியில் இருக்கிறதா சொன்னாங்க. டெல்லிக்கு ஃப்ளைட் போகுதுனாலே இப்போ உட்காந்து பேசஞ்சர் லிஸ்ட்டை வாங்கி பார்க்குற அளவுக்கு பரபரப்பு காட்சி இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு நடக்கும். வழக்கமான ஒரு விஷயம்தான். எடப்பாடியினுடைய சந்திப்பை தொடர்படுத்திய விஷயமும் அதில் அடங்கியிருக்கு அண்ணாமலையினுடைய சந்திப்பில்.
கண்டிப்பா அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன என்பதை பார்க்க போகிறோம், அதை பற்றி பேசத்தான் போகிறோம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு sp lakshmanan அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.